Three hours. Youngsters எல்லாம் டயர்டாகி உட்கார்ந்துருவாங்க. நான் மூணு மணி நேரம் கண்டினியூஸா வாலிபால் விளையாடுவேன். நீங்க உங்களை வச்சுதான்ப்பா, யாரும் அரசியல் பக்கமே வந்துடாதீங்க. இதுல கட்சி கொடியே கிடையாது, பார்த்துக்கோ. மதிமுகவுக்கு உங்களை கூப்பிடல, எந்த கட்சிக்கும் போகாதீங்க, அரசியலே வேண்டாம். என்ன நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, கொஞ்ச நேரம். இப்ப சும்மா இருக்கீங்களாப்பா? நீங்க சும்மா இருக்கீங்களா? உங்களையும் தூக்கி கீழே போடணுமா? அதாவது தம்பி, நீங்க, நான் உங்களுக்கு தாத்தா மாதிரி சொல்றேன், அப்பா மாதிரி சொல்றேன். நம்ம அப்பா அம்மா தான் தெய்வங்கிறத முதல்ல மறந்துடாதீங்க. நமக்கு யார் தெய்வம்? அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம். அவங்க தான் நம்மளை கஷ்டப்பட்டு, நம்மளுக்கு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்கள் நல்லா இருக்கணும்னு பாடுபடுறாங்க. ஒரு ஒரு சில பையங்க குடிப்பழக்கம் ஏன் வருது தெரியுமா? அப்பன் குடிச்சிட்டு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்கிறான். அந்த பாட்டில் வாங்கிட்டு வரும்போதே மிச்சம் இருக்கிறத அவன் டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். அமெரிக்காவில் பதினெட்டு வயதுக்கு குறைந்த எவருக்கும் மது விற்பனை செய்யப்பட மாட்டாது, மது வாங்க முடியாது. போற வழியில டாஸ்மாக் கடை ஒயின் ஷாப் இருந்தா பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு குடிச்சு பார்ப்போம்னு நினைப்பான். பிறகு மெல்ல டேய் நல்லா தாண்டா இருக்கும்பா, நாலு பேர் சேருவான். இப்போ மொத்தத்தில் அஞ்சு சதவீதம் பையங்க தான் குடிப்பழக்கம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களை போல குடிப்பழக்கம் இல்லை. இந்த அஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் ஆயிடக்கூடாதுன்னு பயப்படுறேன். ஏன் தெரியுமா தம்பி? ஒரு பொண்ணு, ஆறாவது வகுப்பு படிக்கிற பொண்ணு, பத்து நாளைக்கு முன்னாடி இந்த கேமராமேன் உன் கேமரா இங்கே இருக்காது நீ பேசுனேன்னா, ஒரு ஆறாவது வகுப்பு பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பரீட்சை எழுதிட்டு சைக்கிளில் திரும்பி வருது, ராத்திரி வீட்டுக்கு வரல. அப்பா அம்மா ராத்திரியெல்லாம் தேடி போலீஸில் போய் புகார் சொல்கிறாங்க. காலையில் தேடினா ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்புக்குள்ள அந்த பொண்ணு கண்ணு கட்டப்பட்டு, கை கட்டப்பட்டு, கால் கட்டப்பட்டு, வாய் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான். பக்கத்தில் மது பாட்டில் கிடக்குது. போலீசார் கடுமையாக விசாரிக்கிறாங்க. ரொம்ப வருத்தப்படுற தம்பி, அதே பள்ளிக்கூடத்தில் பத்தாவது வகுப்பு படிக்கிற ஒரு பையன் இந்த பொண்ணை நம்ம இந்த குறுக்கு பாதையில் போனால் சீக்கிரமாக ஊருக்கு போயிடலான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து அவளை அடித்து கையை கட்டி வாயை பொத்தி நாசம் பண்ணியிருக்காண்டா. அவன் வாழ்க்கையும் போச்சுடா, அந்த பொண்ணு செத்து போயிடாடா. உன் தங்கச்சி உன் மகளா இருந்தா எப்படிடா இருக்கும்? நான் அவன் அவன் அவனுக்கு அந்த குடிப்பழக்கம் இருக்க போய்த்தானே இந்த பொண்ணு இப்படி பண்ணி அவனும் இப்போ அவன் வாழ்க்கையும் போச்சு இல்லை, அவன் எங்க தலை காட்ட முடியும்? ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னொன்னு தெரியுமாப்பா, மூணு வயசு குழந்தைப்பா, பத்து நாளைக்கு முன்னாடி மூணு வயசு குழந்தை, தெய்வம் இல்லையா? Child is the father of the man words சொன்னா குழந்தை தெய்வம். ஆ இவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பையன் இருபத்தஞ்சு வயசு, நல்லா குடிச்சிருக்கிறான். அந்த புள்ள வீட்டுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருந்திருக்கு. மூணு வயசு குழந்தை, சாக்லேட் தாரேன்னு வீட்டுக்குள்ள கூட்டி போய் கதவை பூட்டிட்டு இந்த மூணு வயசு குழந்தை நாசம் பண்ணி கழுத்தை திருப்பி கொண்டு போட்டான்.
எந்த பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கு? நான் தாயகத்திலிருந்து ராத்திரி ஆஃபீஸ் இருந்து ராத்திரி பத்து மணிக்கு போகும்போது யாராவது ஒரு பொண்ணு டூ வீலரில் போயிட்டு இருந்தா டிரைவர்கிட்ட சொல்வேன், இந்த பொண்ணு பத்தரையா வீட்டுக்கு போகணுமே, நாலு பேர் குடிச்சிட்டு வந்து பைக்லேயோ கார்லேயோ வந்து இந்த பொண்ணை இது பண்ணுவாங்களே, பயமாக இருக்க, இந்த பொண்ணு பத்திரமா வீட்டுக்கு போயிருமான்னு நினச்சிக்கிட்டே போவேன். யார் பொண்ணாக இருந்தப்பா எல்லாம் நான் இந்த மண்ணில் பிறந்தப்பா, எல்லாரும் எனக்கு பிள்ளைங்க பேர பிள்ளைகளா தப்பா நினைக்கிறேன். அதாவது வாழ்க்கையில் உயரணும்னா லாங் ஃபெல்லோங்கிற கவிஞன் எழுதியிருக்கிறான், பரீட்சையில முத மார்க் வாங்கணும்னே நினைக்காத, உங்க அப்பா அம்மா கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லு, தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வாங்கணும், தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் வாங்கணும், மெடிக்கல்ல சேர்க்கணும், இன்ஜினியரிங் சேர்க்கணும், நீ படிடா. நான் படிக்கிறப்ப இவ்வளவு புஸ்தகம் தான் எட்டாவது வகுப்பு வரைக்கும். நான் எஸ்எஸ்எல்சியில படிச்சதை இப்ப அஞ்சாவது வகுப்பு பையன் படிக்கிறான். நான் காலேஜ் இதே பிரசிடென்சி காலேஜ் தான் எம்ஏ படித்தேன், அதை தாண்டி தான் இப்போ வந்தேன். இந்த பிரசிடென்சி காலேஜ் தான் எம்ஏ படித்தேன் நான். M A economics, I was a gold medalist in economics. I was a university rank holder. I was a gold medalist in Saint Xavier's College, Palayamkottai. நான் வந்து காலேஜ் அரட்டை கான்டெஸ்ட்ல ஐ ஸ்டூட் ஃபர்ஸ்ட். இந்த தமிழ்நாட்டில் பேச்சாளர்களில் முதல் பரிசு பெற்றவன் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற வைகோ. மார்க் குறையா போச்சுன்னு வருத்தப்படாதீங்க. உங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லுங்க, வந்திருக்க பேரண்ட்ஸுக்கு சொல்றேன், உங்க பிள்ளைங்க மார்க் குறையா போச்சுன்னு திட்டாதீங்க. பிள்ளைகளுக்கு அறிவு கூர்மை அதிகம். இந்த செல்போன்ல எனக்கு என்ன சிஸ்டம்னு தெரியாது, என் பேரன் வரும்னு எல்லாத்தையும் சொல்லி போட்டுருவான். அவன் பெரிய டென்னிஸ் பிளேயர், இன்னைக்கு வர முடியல, டென்னிஸ் மேட்ச் போயிட்டான். அதாவது இவ்வளவு அறிவு கூர்மை இருக்குல்ல, சின்ன திட்டினா தாங்கிக்கிட மாட்டாங்க. நமக்கு தெரியாத அளவுக்கு அவங்க உலக நாலேஜ் எல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கு. ஆனால் திட்டினால் நீங்க வைதா தாங்கிக்கிட மாட்டாங்க. Some of the students commit suicide. பொம்பளை பிள்ளைங்க தாங்க முடியாம வருத்தப்பட்டு அப்பா அம்மா திட்டினா கோவிச்சா கோவிக்கவே கூடாது. தோத்தா என்ன, இன்னொரு இடம் ஜெயிச்சுக்கிறது. என்னை விட தோத்தவங்களா நாட்டில் இருக்காங்க, அரசியல்ல எவ்வளோ தோத்திருக்கிற, கவலைப்படக்கூடாது. ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். There is a motto. You participate in the Olympics. The Longfellowனுடைய கவிதை நான் படிச்சது. The heights by great men reached and kept were not attained by sudden flight. When their companions slept, they were toiling upward in the night. உயர்ந்த சிகரங்களுக்கு சென்றவர்கள் திடீரென்ற இடத்துக்கு வந்துவிடவில்லை. அவர்களின் சகாக்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் இருவெல்லாம் உழைத்து விழித்து உழைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த மரத்தான் ஏன் வந்தது தெரியுமா?
Before Christ four ninety B C, before Christ, இயேசு பிறப்பதற்கு நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாரத்தான் பேட்டில் கிரீக்ஸ் ஏத்தன்ஸ் ஜெயிச்சது. ஜெயிச்சதுனால அதை கொண்டு வந்து தகவலை சொல்வதற்கு இருபத்தி ஆறு மைல் முன்னூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி முன்னூத்தி அறுபத்தஞ்சு இப்ப நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பிடிப்பிடிஸ் என்பவன் ஓடி வந்து ஏத்தன்ஸ்குள்ளே நுழைந்து we have won the battle, நாம் ஜெயித்து விட்டோம் மாரத்தான் பேட்டில் என்று சொன்னான். இதனால் தான் மாரத்தான் என்ற பெயர் வந்தது. இந்த மாரத்தான் பேட்டில் பிஃபோர் கிரைஸ்ட். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து இது ஒலிம்பிக்கில் அங்கீகரிக்கப்பட்ட மாரத்தான். பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடிய கருப்பர் நாடுகளில் தான் வெற்றி பெற்று வருகிறார்கள். பட்டினி கிடக்கிற நாடுகளில் இந்த நாள் பௌர்ணமி, ஃபுல் மூன் டே. இன்னைக்கு பௌர்ணமி, முழு நிலவு. உங்கள் வாழ்க்கையில நீங்க எல்லாரும் உங்க அப்பா அம்மாவுக்கு கனவுகளை நனவாக்கி நல்ல பேரும் புகழோட எல்லா துறைகளையும் மேல வரணும். இந்த நாட்டை பாதுகாக்கிற பொறுப்பு இனி எதிர்காலத்தில் உங்களிடம் தான் இருக்குது. எனக்கெல்லாம் அட் the most இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் இருப்பேன் மேக்சிமம். உங்க காலம் இன்னும் நிறைய இருக்கு. உங்களை பற்றிய கவலையில தான் நான் வந்து இந்த மது நம்ம நாட்டை அழிக்குது, ஒழுக்கத்தை கெடுக்குது, வருமானத்தை கெடுக்கு. எத்தனை பெண்கள் கண்ணீர். நான் நடைபயணம் போனேன் மது எதிர்த்து மூவாயிரம் கிலோமீட்டர் நடந்தேன். தாய்மார்கள், ஏழை தாய்மார்கள் கண்ணீரும் கம்பளையுமா வந்து, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்கய்யா, என் பிள்ளையும் கெடு கெட்டு போவாயா, புருஷன் குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறாயா, சம்பாதிச்செல்லாம் அவங்களுடைய கடையில போடுறாயா. நான் அந்த குடிக்கிறவனை கூப்பிட்டு கேட்டேன், எப்பா குடியை நிறுத்திருன்னு. ரெண்டு பேரும் சொல்றான், அண்ணன் மதுவை ஒழிக்க சொன்னாரு, குடிச்சே ஒழிக்கணும்னா முடிவு பண்ணிட்டேன். மது ஒழிக்க சொன்னார்ல, கூட ரெண்டு பாட்டில சாப்பிட்டு மதுவை குடித்தே ஒழிச்சிருன்னு கொஞ்சம் பேர் கிளம்பிட்டான். இன்னொருத்தன் சொல்றான், அண்ணன் கடை இருக்க போய்த்தானே நான் குடிக்க போறேன், குடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். சம்பளம் வாங்கிட்டு வரும்போது என் புள்ள நினப்பு, எங்க அம்மா நினப்பு, என் சம்சாரம் ஒய்ஃபோட நினப்பு வருது, இன்னைக்கு குடிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு தான் வாரேன், அப்படியே கடையை பார்க்க கூடாதுன்னு தான் வாரேன். எதுக்க அழகான சிருங்கார ரசம் ததும்புகின்ற ஒரு படத்தை போட்டு ரெண்டு பாட்டில வச்சு ரெண்டு கிளாஸை வச்சு, வா மகனே வா, சொர்க்கத்தின் கதவுகள் இங்கே திறந்திருக்கின்றன, இன்பலோகம் இங்கே தெரிகிறது வான்னு நான் தெரியாம போயிட்டாங்க. இதை ஒழிப்பதற்கு பிள்ளைகளை நல்லா படிங்க. ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம் என்றார்.
உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயவராயினும் தமியர் உண்டலும் இலரே. பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரையும் கொடுப்பர், பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். புகழுக்காக உயிர் கொடுப்பார்கள், பழி என்றால் உலகத்தையே கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நாடு சீர்கெட்டு கிடக்கிறது. இதை சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. சாதி எண்ணமே எனக்கு கிடையாது. நான் படிக்கிறப்ப என் ரூம்மேட் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. நான் பிரசிடென்சி காலேஜில் விக்டோரியா ஹாஸ்டல்ல தான் இருந்தேன். எங்க ஹாஸ்டல்ல என் ரூம்மேட் என்ன ஜாதின்னு தெரியாது. இப்பொழுது நான் ரொம்ப இருதயத்தை ஈட்டி வச்சு குத்துது. இந்த பிரசிடென்சி காலேஜில் அருவாளும் ஈட்டி வச்சு சண்டை போடுறாங்க பையங்க. எல்லாரும் அல்ல, ரெண்டாயிரம் மாணவர்களில் ஒரு இருபது மாணவர்கள் பத்திரிகையில படிக்கிறாங்க. மாணவர்கள் அரிவாள் கத்தி சோடா பாட்டிலோடு போய் சண்டை போட்டாங்கன்னு லட்சக்கணக்கான மாணவர்களுக்கும் கெட்ட பேர் வருது. சேருது யாரு? ஒரு அதிகபட்சம் ஒரு ஐம்பது பையங்க. பஸ் டேல அதிகபட்சம் கலாட்டா பண்றது யாரு? ஒரு முப்பது பையங்க. வேண்டாயா, காலேஜுக்குள்ள கத்தி இருக்கு. அதிகபட்ச சண்டை வந்தா கன்னத்தில் அடிச்சுக்கிடுவாங்க, பிறகு ஒன்னா சேர்ந்துக்கிடுவாங்க. ஐயா, அருவா கம்பு எடுத்துட்டு போறீங்களேயா. நான் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு சொல்றேன், பையங்களுக்கு சொல்றேன், காலேஜுக்குள்ள ஸ்கூலுக்குள்ளே அருவாள் எடுத்துட்டு போறது, கத்தி எடுத்துட்டு போறது ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. தயவு பண்ணி சொல்றேன் தம்பி, கோபம் வந்தா லேசா சண்டை போட்டால் பிறகு சேர்ந்துக்கிடுங்கப்பா. சாதி அடிப்படையில எல்லாம் கோஷ்டி சேராதீங்கப்பா. இந்த பிரசிடென்சி காலேஜில் நான் படித்த ரெண்டு வருஷம் நான் காலேஜ் ஆரட்டராக இருந்தேன், தமிழ் மன்ற தலைவராக இருந்தேன். எனக்கு ரொம்ப வேதனையாக இது இந்த இந்த மணலில் தான் தினம் ராத்திரி வந்து உட்கார்ந்துருப்பேன். இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது தம்பிகளே, என் பேர பிள்ளைகளே, சாதி மதம் அடிப்படையில் சண்டையே போட்டக்கூடாது. வேண்டவே வேண்டாம் ஐயா, நாடு கெட்டு போகும் ஐயா. நீங்கள் விடிய காலம் நாலு மணிக்கு எந்திரிச்சு ராத்திரிலாம் இருந்து எல்லாருக்கும் பரிசு கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் கமெண்டேஷன் சர்டிபிகேட் எல்லாருக்கும் வரும். நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக உங்கள் வாழ்க்கையிலே இந்த ப இதிலே பயன்பெற்றிருக்கிறீர்கள். உங்களை அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்குத்தான் நான் அவர்களை கைகூப்பி வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். I thank your parents. I thank your beloved parents for permitting you to participate in this historic marathon rally, in this historic marathon race. உங்க பெற்றோர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன், காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறேன். I thank the police department of Tamil Nadu government. I extend my gratitude from the core of my heart to the police department and the police personnel who organized and disciplined the whole race.
இந்த இந்த ரேஸை வெற்றிகரமாக நடத்திய தம்பி ஈஸ்வரனுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கேற்றிருக்கக்கூடிய முன்னணியினர் பொருளாளர் மாசிலாமணி, உயர்நிலைக்குழு உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் இமயம் ஜெபராஜ், தேவதாஸ், டிஆர்ஆர் செங்குட்டுவன், இதை அமைத்து தந்த மாவீரன் தென் சென்னை மாவட்ட செயலாளர் மணிமாறன், ஒழுங்குபடுத்தி கொடுத்த மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் அம்பிகாபதி, தொண்டர்படையை வகுத்து தந்த தம்பி ஜீவன், தொண்டர்படை தம்பிமார்கள், பேரெல்லாம் சொல்ல நினைக்கூடாது. அன்னோன் சோல்ஜர், அவன் பேரே தெரியாத நாட்டுக்காக ரத்தம் சிந்தி இருப்பான். You are all unsung heroes. எல்லார் பேரும் தெரியாது, but you are all unsung heroes. நீங்கள் தான் இதன் வெற்றிக்கு காரணமான கதாநாயகர்கள். எனக்கு நான் வந்து I am so emotional, I could not express my words, I could not express my sentiments and feelings in words. நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய இத்தனை ஆயிரம் பேர் வந்து ஒரு காயம் இல்லாம படுத்ததுக்கு இயற்கை தாயின் கருணைக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் ஆண்டவனுக்கு நன்றி தெரிவிப்பார்கள். இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிறந்த நாள் என்பதும் எனக்கு மகிழ்ச்சியாக நினைவுக்கு இருக்கின்றது. Those who pray Jesus, those who pray in the churches, those who worship in the temples, those who worship in the mosques, I extend my thanks to all of them. கோவில்களிலே பூசை செய்கின்றவர்கள், தேவாலயங்களிலே ஜெபிக்கின்றவர்கள், மசூதிகளிலே தொழுகை நடத்துகின்றவர்கள், பகுத்தறிவு கொள்கையிலே நம்பிக்கை உடையவர்கள் அனைவருக்கும், எல்லா மத நம்பிக்கைகளுக்கும் சம இடம் கொடுத்து உங்கள் எல்லோருக்கும் இந்த கடற்கரை உலகத்திலே இதை போன்ற அழகான கடற்கரை உலகத்திலே மியாமி பீச் இது கிட்டத்தில் வராது. இந்த கடற்கரைக்கு நிகரானது உலகத்தில் எந்த கடற்கரையும் கிடையாது. இந்த கடல் அமைதியாக இருக்கிறது. இயற்கையை சீண்டக்கூடாது, இயற்கையை சுற்று என்விரான்மெண்ட்டை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் பேசினா வாத்தியாரே இவ்வளவு நேரம் பேச மாட்டார், இவர் என்னடா இன்னும் பேசி. அதனால thank you very much, மிக்க நன்றி. ஊடகையலாளர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. பூரா ஊடகம் தானே, பத்திரிகை இல்லையா? நீங்க நாலு மணிக்கே புறப்பட்டு அஞ்சு மணிக்கு வந்து பார்க்க ஆரம்பிச்சு.
இவ்வளவு ஒழுங்குபடுத்தி நடத்தலைன்னா பத்து இருபது பேர் உயிர் போயிருக்கும். ஏன்னா அந்த கட்டுப்பாடு செய்யலைன்னா ரெண்டு பையன் கீழே விழுந்தா மேல பத்து இருபது பேர் விழுந்தா உயிராபத்து ஏற்படும். எத்தனையோ நிகழ்ச்சிகள் கோயில்கள்ல அங்கங்க ரெண்டாயிரம் பேர் ஸ்டாம்பீட் ஆனாலே ஐம்பது பேர் இறந்துடுறாங்க. இது ஐம்பதாயிரம் பேர், கற்பனை செய்யவே முடியல. ஒரு ஸ்டாம்பீட் ஆனா நூற்றுக்கணக்கான உயிர்கள் போயிருக்கும். அதனாலதான் ஒழுங்குபடுத்துவதற்கு அவ்வளவு கட்டுப்பாட்டோடு எல்லாரையும் பிளாட்ஃபார்முக்கு வெளியே போக சொன்னேன். தயவுதான் எங்க பகுதி செயலாளர்களே தூக்கி வெளியே போட்டேன் நானு. அவ்வளவு பயத்தில் இருந்த இயற்கையின் கருணை யாருக்கு காயாது. உலகத்தில் இதுதான் கின்னஸ் ரெக்கார்ட். ஐம்பதனாயிரம் பேர் ஓடினது வேர்ல்டுல இதுவரை கிடையாது. நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் நியூயார்க்ல ஓடினாங்க. வேர்ல்டுலயே ஐம்பதனாயிரம் ஓடின மரத்தான் தமிழ்நாட்டில் சென்னையில mdmk நடத்திய மது விலக்குக்காக, மதுவை ஒழிப்பதற்காக நடத்தப்பட்ட மரத்தான். இதில் எல்லோரும் மாணவ மாணவிகள், college students, girls students, boy students, அதுபோல ஸ்கூல் பிள்ளைங்க எவ்வளவு ஆர்வம் வந்து கலந்துருக்காங்க. எல்லாருக்கும் பரிசு கிடைக்காது தெரியும், ஆனா பங்கெடுக்கணும்னு வந்திருக்காங்க. அங்க பெற்றோர்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்றேன். மது இந்த நாட்டை அழிக்கிறது, மது இளம் தலைமுறையை அழிக்கிறது, ஒழுக்கத்தை சிதைக்கிறது, பண்பாட்டை சிதைக்கிறது. எந்த பெண்ணும் பத்திரமாக இனிமேல் நாட்டிலே நடமாட முடியாது. எந்த பெண்ணுக்கும் நாட்டிலே பாதுகாப்பில்லை. மது அருந்துகிறவன் பல பேர் மிருகங்களாகிவிட்டான். இந்த மதுவின் கொடுமையை எதிர்த்து நான் இதுவரைக்கும் மூவாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்கேன். லட்சக்க கோடிக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கேன். தாய்மார்கள் வழி நடுவில் நின்னாங்க. எல்லாத்தையும் விட எஃபெக்ட் கோயம்புத்தூர்ல பன்னெண்டாயிரம் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க, இங்க ஐம்பதாயிரம் பேர் கலந்துருக்காங்க. இந்த எல்லா மக்கள்கிட்ட அந்த மெசேஜ் போகுது. நான் ஆயிரம் பொதுக்கூட்டம் போடுறதுல இந்த எஃபெக்ட் வராது. இங்க எந்த கட்சி கொடியும் கிடையாது. மாணவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டேன், ஜாதி சண்டை கூடாதுன்னு சொல்லிட்டேன், காலேஜ் ஸ்கூலுக்கு ஆயுதங்கள் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டேன். அஞ்சு பர்சன்ட் தான் அப்ப குடிக்கிறான் ஸ்டூடெண்ட்ஸ், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஒழுங்கா இருக்கிறான். ரெண்டு பர்சன்ட் தான் கத்தி எடுத்துட்டு போய் சண்டை போடுறான், தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருக்கிறான். ஆகவே இந்த மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டது எனக்கு நம்பிக்கை அளிக்கிறது. தமிழகத்தின் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை அளிக்கிறது. இந்த இளைய தலைமுறை, வளரும் தலைமுறை, இந்த மாணவர் சமுதாயம் தமிழகத்தை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
இதிலே கலந்து கொண்ட இதை முறையாக நடத்த உதவிய தமிழ்நாடு அரசு போலீசுக்கு, காவல்துறைக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இதை ஒழுங்குபடுத்தி கொடுத்த, இதை திட்டமிட்ட எங்கள் இளைஞரணி செயலாளர் ஈஸ்வரன், மாணவரணி செயலாளர் ராஜேந்திரன், மகளிரணி செயலாளர் அப்பல்லோ குமரி விஜயகுமார், மாவட்ட செயலாளர்கள் வேளச்சேரி மணிமாறன், ஜீவன் அம்பிகாபதி, துணை பொதுச்செயலாளர் மல்லை சத்யா, பொருளாளர் மாசிலாமணி, இமயம் ஜெபராஜ், தேவதாஸ், டிஆர்ஆர் செங்குட்டுவன், எங்க பகுதி செயலாளர்கள் பாலவாக்கம் சோமு, இந்த உணவு ஏற்பாடு பூரா பாலவாக்கம் சோமு, எங்க உயர்நிலை குழு உறுப்பினர் பாலவாக்கம் சோமு, காஞ்சி மாவட்ட செயலாளர், அவங்க தோழர்கள். இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கு. இதுல ஒன்னு ரெண்டு சின்ன பிரச்சனை நாங்க நாங்க நடுநிலையோடு நடத்துறோம். சில கோச்சுகள் நம்பி கொடுத்தோம், ஏதோ ஒரு சிறு தவறு நடந்ததாக தெரிகிறது. அதை நான் சரி செய்து யார் மனசும் புண்படாம முதலில் வந்த பெண்ணுக்கு உரிய பரிசு கொடுக்கப்படும். ஆகையினால பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
இந்த மாரத்தான் போட்டியில பெண்கள் அதிக அளவுல ஆர்வமா கலந்துட்டாங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பெண்களுக்கு தான் இந்த மதுவின் கொடுமையினால பயம் இருக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு பயம் இருக்கு. அவங்க தான் அதிக ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறதுக்கு காரணம். They are scared, they are panicking about the evil of alcohol, evil of liquor. அதனால தான் இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்க. I am very tired. Thank you.
Rupesh Kamarajar சிலை அருகே வரவும், உன் தாய் தகப்பன்கள் அங்கு காத்திருக்கிறார்கள். மீஞ்சூர் ரூபேஷ் காமராஜர் சிலை அருகே வரவும், உங்கள் தாய் தகப்பன்கள். ரூபேஷ் காமராஜர் சிலை அருகே வரவும், உன் தாய் தகப்பன்கள் அங்கு காத்திருக்கிறார்கள். மீஞ்சூர் ரூபேஷ் காமராஜர் சிலை அருகே வரவும், உங்கள் தாய் தகப்பன்கள் காமராஜர் சிலை அருகே காத்திருக்கிறார்கள்.
வெறும் பேப்பரை கொடுக்குறோம்னு நினைச்சிடக்கூடாது இல்ல, நானும் பார்த்துக்கணும் இல்ல.
பாலாஜி பிபி தோட்டம் காமராஜர் சிலை அருகே வரவும், உங்கள் தாய் தகப்பன்கள் அங்கு காத்திருக்கிறார்கள். Giridharan standard ninth A Kamarajar சிலை அருகே வரவும். முகமது முஸ்தாபா ராயப்பேட்டை காமராஜர் சிலை அருகே வரவும், உங்கள் தாய் தகப்பன்கள் காத்திருக்கிறார்கள்.
என் பேரை எவனா வாங்க சார், நீ என் பேரம்மா வாங்கி.
மணிகண்டன் கிஷோர் பிரதீப் காமராஜர் சிலை அருகே வரவும், உங்கள் தாய் தகப்பன்கள் காத்திருக்கிறார்கள்.